வீட்டுல ஆள் வந்திருக்காங்களா? சொல்லிட்டீங்களா? ரெண்டு கண்ணுக்கு சொல்லிருக்காங்களா? ஒரு கண்ணுதான் இப்ப பண்ணுவாங்க, ஒன்றும் பயப்படவே வேண்டாம். ஏன் வலியே இருக்காது. வலி இல்லாம பண்றதுக்கு தான் இந்த ஆபரேஷன். சரிங்களா? ஒரு நாள் தான் போனாலே முடிஞ்சிடும். நாளைக்கு காலையில பண்ணிடுவாங்க. புதன்கிழமை நீங்க வீட்டுக்கே வந்துருங்க. சனிக்கிழமை நீங்க பாப்பீங்க பாருங்க. உங்க கண்ணே பண்ணி ஏற்கனவே நிறைய வயசானவங்க பண்ணிட்டு போய் அடுத்த கண்ணுக்கு அவங்களே வருவாங்க, எனக்கு பண்ணுங்கன்னு சொல்லிட்டே வருவாங்க அடுத்த கேம்ப். சரிங்களா? உங்களுக்கு தான் நல்லது. RJ Tamilmani Charitable and Educational Trust மூலியமா இன்னைக்கு இந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ட்ரஸ்டோடைய நிறுவனர் திருமதி ஜெயந்தி ராஜு அண்ட் என்னுடைய தங்கை ரம்யா மற்றும் நாங்க எல்லாரும் சேர்ந்து இது பண்ணிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்கும் இது எல்லாத்தையும் உறுதுணையா இருந்து எங்களை வழி நடத்துறது எங்களுடைய தந்தையும் இந்த தொகுதியின் எம்எல்ஏவுமாகிய முன்னாள் கூட்டுறவு அமைச்சர் செல்லூர் கே ராஜு அவர்களுக்கு நன்றி. RJ Tamilmani trust இதை ஆரம்பிக்கிறது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாங்க இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சோம். அப்துல் கலாமோட வரிகள் பிரகாரம் துன்பத்தை துன்பத்தால் வெல்ல வேண்டும் என்பது போல் எங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இந்த ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி கொடுத்து எங்களோட துன்பத்தை விளக்கியிருக்காங்க. 2014ஆம் ஆண்டு இந்த RJ Tamilmani trust ஆரம்பிச்சோம். ஸோ இந்த ட்ரஸ்ட் மூலியமா நாங்க முகாம், இந்த மருத்துவ முகாம் கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சோம். இந்த மருத்துவ முகாமுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருக்கிறது அரவிந்த் கண் மருத்துவமனை. இந்த அரவிந்த் கண் மருத்துவமனை மூலம் இதுவரை 70 பொது இந்த கேம்ப் நடத்தியிருக்கோம், முகாம்கள் நடத்தியிருக்கோம். இந்த 70 கேம்ப்ல இதுவரை 20,000 நபர்களுக்கு இலவச கண் பரிசோதனை நடந்திருக்கு. அதில் 5000 பேருக்கு இலவச கண் சிகிச்சை, அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 7000 நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடிகள் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த RJ Tamilmani இந்த முகாம்ல எங்களோட சேர்ந்து பயணிக்கின்ற பிரீத்தி மருத்துவமனையும் ஈஸ்வரா மருத்துவமனையும் பொது சிகிச்சை பண்ணி அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க மூலியமா 30,000 நபர்களுக்கு உடல் பரிசோதனைகள் நடைபெற்றிருக்கிறது. அதுவும் இல்லாம அதுல தேவைப்படுற அந்த மூட்டு வலி இல்ல ஏதாவது இதர அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியவங்களுக்கு பிரீத்தியும் ஈஸ்வராவும் அவங்களே கொஞ்சம் இலவச இது பண்ணி அவங்களே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து RJ Tamilmani ட்ரஸ்ட்டுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்களுக்கும் நன்றி. டாக்டர் பிரீத்தி, டாக்டர் சிவகுமார் அவர்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் ராதா பல் மருத்துவமனை, அவரும் எங்களோட சேர்ந்து பயணிக்கிறார். அவரோட இது மூலியமா 10,000 நபர்களுக்கு இலவச பல் பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பல் மாற்று சிகிச்சை பண்ண வேண்டியவங்களுக்கும் இலவசமா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சார் வந்து நிறைய Prevention is better than கியூர்ன்ற மாதிரி நம்ம வந்த பிறகு போய் மக்கள்ல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்கணும்னு இன்னைக்கு அதை வேற அவரோட இதுல பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலேயே நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் டாக்டர் ராதா மருத்துவமனை இருக்கு மருத்துவருக்கு. இது மட்டும் இல்லாம RJ Tamilmani charitable and trust வந்து எஜுகேஷனல் ட்ரஸ்டாவும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இது மூலியமா நிறைய குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு வந்து இலவச கணினி வகுப்பும் தையல் பயிற்சியும் எம்ப்ராய்டரியும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதோட கடந்த ஒரு வருஷமா நாங்க வந்து இலவசமா பியூட்டிஷியன் கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதன் மூலமா கம்ப்யூட்டர் பயிற்சி பெற்ற பெண்கள் 1100 நபர்கள், தையல் பயிற்சி மற்றும் எம்ப்ராய்டரி பயிற்சி 1500 நபர்கள், பியூட்டிஷியன் அழகுக்கலை பயிற்சி 300 நபர்கள் பெற்று அவங்களுக்கு இலவசமா சான்றிதழும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பெருமையா நாங்க நினைக்கிறதுக்கு கண்டிப்பா அம்மா அப்பாவும் தான் எங்களுக்கு உறுதுணையா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல ஒரு சின்ன ஒரு இது நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இந்த 2014ல ஆரம்பிச்சப்போ ஒரு 2 இயர்ஸ்ல எங்களுக்கு வந்து அப்போ ஒரு டெல்லியில இருந்து ஒரு டெலிகேட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க இந்த முகாம்ல கலந்துகிட்டப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இன்னைக்கு உங்க மினிஸ்டர் இருக்காரு உங்க அப்பா, அதனால நீங்க பண்றீங்க, நாளைக்கு நீங்க பண்ணுவீங்களா, இந்த மினிஸ்டர் பீரியட் முடிஞ்சா நீங்க கொண்டு போவீங்களான்னு கேட்டாங்க. எங்களுக்கு உண்மையிலே கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த கடந்த 5 வருஷமா அப்பா மினிஸ்டர் இல்ல, பட் இருந்தாலும் எங்களால கொண்டு போக முடியுது. So thank you so much. உங்க எல்லாரோட உறுதுணையும் ஒத்துழைப்பும் இன்னும் மேலும் மேலும் RJ Tamilmani ட்ரஸ்ட்டுக்கு கிடைக்கணும்னு நாங்க மனமாற வாழ்த்துறோம். கண்டிப்பா நாங்க அதுக்கும் முன்னேறி கொண்டு போவோம். இப்போ என்னோட பையன் வந்து டாக்டருக்கு இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நான் அவனை கொண்டு போறதுக்கு காரணமே இலவசமா இந்த மாதிரி இதய சிகிச்சை பண்ணணுன்றதுக்காக தான். ஸோ நாங்க கண்டிப்பா இதை கண்டிப்பா கொண்டு போவோம். Thank you. அதான் இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் பெண்களுக்கு பண்றோம். அந்த கோர்ஸ் வந்து நிறைய நலிந்த பெண்கள் தான் எடுத்துக்கிறாங்க. இது வரைக்கும் அதான் அந்த 1500 பெண்களுமே இப்ப வெளியில நிறைய இடத்துல வேலை பாக்குறாங்க. அவங்களோட வேலை பாக்குறாங்க. பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சவங்க எல்லாம் அவங்க தனியாவே பண்ணிட்டு எங்கிட்ட வந்து இந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் உண்மையிலே எங்களுக்கு பெருமையா இருக்கு. இனி அடுத்த பெண்களுக்கும் என்ன செய்யணுமோ அது கண்டிப்பா நாங்க செய்வோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்க வந்து இந்த அவங்களுக்கு தேவையான பிசிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ட்ரஸ்ட் மூலியமா நாங்க கொடுக்குறோம். இது போக அவங்க தனித்தனியா வந்து ட்ரஸ்ட்டை மீட் பண்ணி கேட்பாங்க. எஜுகேஷனுக்காக கஷ்டம் இல்ல ஏதாவது டிசேபிள் பீப்புள் வந்து கேட்கும் போதெல்லாம் அவங்களுக்கும் ட்ரஸ்ட் மூலியமா செஞ்சுட்டு இருக்கோம். Thank you sir.